Hey all, welcome back our channel. It's Tuesday morning. இது வந்துட்டு போன வாரம் எடுத்த கிளிப்பை வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா போன வாரம் என்னால் வீடியோ போட முடியல, ஷார்ட்ஸில் தான் நான் போட்டிருந்தேன். வெந்தயக்களி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து நாங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி தான், நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம் எப்போயுமே. வெயில் காலம் வந்துட்டு எங்கள் வீட்டில் பண்ணிடுவாங்க, அதுதான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். என்னென்ன அளவுன்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். வெந்தயமும் உளுந்தும் ஓவர் நைட் ஊற வச்சுடுங்க. அரிசி வந்து ஒரு காலையில் எங்கள் அம்மா 5 மணிக்கு தான் ஊற வச்சுருந்தாங்க. நாங்கள் செய்யல ஒரு 7-8 மணி இருக்கும். அவ்வளோ நேரம் ஊறினா போதும். நல்லா வந்து இந்த மாதிரி பாத்திரம் வந்து அடி கனமான பாத்திரம் வச்சு அடி பிடிக்காமல் கிண்டுங்க. ஏன்னா அடி பிடிக்காமல் கிண்டினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இது தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 200 கிராம் இட்லி அரிசி, 50 கிராம் வெந்தயம். ஏன்னா வெந்தயம் ஓவராக போட்டோம் அப்படின்னா ஓவர் வெந்தயம் ஸ்மெல் தான் வரும். அதனால தான் மேக்ஸிமம் பாதி பேர் இந்த மாதிரி வெள்ளையாகவே தான் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் நாங்கள் இதுக்குள்ளே மண்டவெல்லமும் போட்டு கிண்டி தான் நாங்கள் சாப்பிடுவோம். அது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அளவு சொல்லிகிட்டு இருந்தேன்ல, அதை சொல்லிடுறேன் நான். 200 கிராம் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, 50 கிராம் வெந்தயம், 25 கிராம் உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு 25லேருந்து 50 ml நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நம்ம நல்லா கிண்டிகிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தான் கிண்டுற மாதிரி இருக்கும். அப்போ தான் நல்லா அந்த வலுவன அல்வா பதத்துக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால தான். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள், தட்டில் நான் வைக்கும்போது பிளேட்டில் வந்துட்டு வெந்தயக்களி வச்சு அந்த நடுவில் ஒரு குழி மாதிரி வச்சு நடுவில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அதுலேயும் திரும்ப மண்டவெல்லமும் போட்டு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குங்க, அல்டிமேட்டாக இருக்கும், வேறு லெவல் டேஸ்ட்டு தான். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வெந்தயக்களி பிடிக்கும். நீங்கள் எல்லாம் வெயில் காலத்தில் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி, அதுவும் இல்லாமல் கிருத்திகை வேறு, ப்ளஸ் வந்துட்டு நாங்கள் வந்து மதுரையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான திருவிழா ஆரம்பங்க, சித்திரை திருவிழா. மீனாட்சி அம்மனுக்கு இன்றைக்கி வந்து கொடி ஏறிடுச்சு. ஆக்சுவலாக 27ஆம் தேதி அமாவாசை அன்னைக்கு அழகர் கொடி ஏறிச்சு. இன்றைக்கி கிருத்திகைக்கு மதுரையில் வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயில் கொடி ஏறிடுச்சு. சூப்பராக இருக்குது. இன்னையிலேருந்து 10 நாளுங்க செம்ம கொண்டாட்டமாக இருக்கும். அப்படியே மதுரையே அவ்வளோ ஒரு வைப்பில் இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வெளியூரில் இருக்கிறவங்க டிவியில், அப்புறம் வந்துட்டு என்ன எதில் சொல்கிறது, சோஷியல் மீடியாலலாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் மதுரை மக்கள் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எல்லா திருவிழா மேக்ஸிமம் 5 நாள் 6 நாள் இல்லை 7 நாளுக்குள்ளே முடிச்சிடுவாங்க. ஆனால் மதுரையில் சித்திரை திருவிழா மட்டும்தான் 10 நாளும் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த 10 நாளும் ஜனங்கள் வந்து போய் போய் சாமி பார்க்க வைக்கன்னு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுலேயுமே இந்த கள்ளழகர் சாங்கெல்லாம் போட்டாங்கன்னு வைங்களேன், அதெல்லாம் வேறு லெவல் வைபுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த ஊர் ஜனம் அம்புட்டுமே மதுரையை சுற்றி உள்ள கிராம மக்களும் சரி மதுரை மக்களும் சரி அவ்வளோ பேரும் அந்த வைகை ஆற்றுல இருப்பாங்க. அன்றைக்கெல்லாம் கால் வைக்க கூட இடம் இருக்காது. நானும் மதுரை போனேன் தான், பட் வந்து நான் போனது கிடையாதுங்க. 2 தடவையே நம்ம தான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் போனது இல்லை. ஏன்னா கூட்டம்னாலே எனக்கு அலர்ஜி சேர மாட்டேங்குது. அதனால் நாங்கள் எல்லா திருவிழாவும் நாங்கள் வீட்டில் தான் பார்த்துக்கிறோம். பட் அம்மாவும் வயசாகிடுச்சு, அவங்களையும் கூட்டிகிட்டு போக முடியாது, அவங்களும் நான்லாம் வரல மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி எதுக்கு நம்மளும் கூட்டத்தில் போய் கஷ்டப்பட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு போகணும்னு ஆசையாக இருக்கும், பட் வந்து போக முடியாது.
நம்ம உடம்பு கண்டிஷன் அப்படி இருக்குல்ல, எனக்கு வந்து கூட்டம் வந்து சேராது. ஸோ அதனால் என்ன மாதிரி எத்தனை பேத்துக்கு கூட்டம்னாலே பிடிக்காது, சேராது, அலர்ஜியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லோரும் எத்தனை பேர் மதுரையிலேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஊர்லலாம் இருந்து என் சேனல் பார்ப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து எனக்கு சொல்லுங்கள், உங்கள் ஊரில் என்ன கோயில் திருவிழா ஃபெஸ்டிவல் இதெல்லாம் வந்து எது சிறப்பாக இருக்கும், எது வந்துட்டு என்ன சொல்கிறது நல்லா ஜாலியாக இருக்கும், இந்த ஊர்லேருந்து நான் இருக்கேன், இந்த ஊர்லேருந்து நான் உங்கள் சேனல் பார்க்குறேன், இது வந்து எங்கள் ஊரில் இதுதான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மதுரைனாலே பொதுவாக ஃபஸ்ட்டு எடுத்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மதுரையில் வந்து குண்டு மல்லி, அந்த மல்லிகைப்பூ நல்லா குண்டு குண்டாக அழகாக உருட்டி உருட்டி கட்டியிருப்பாங்க, அதுதான் ஃபேமஸ். ரெண்டாவது வந்துட்டு ஜிகர்தண்டா, அதுக்கப்புறம் இந்த மீனாட்சி திருவிழாங்க. அதுவும் இந்த கள்ளழகர் சாங்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லோரும் எந்த ஊர், உங்கள் ஊரில் எந்த மாதிரி திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க, எது வந்துட்டு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிருத்திகை இல்லையா, முருகனுக்கு உகந்த நாள். ஸோ நான் வழக்கம் போல் என்னோட இந்த வாரம் வேல் பூஜையை வந்துட்டு நான் முடித்தேன். இந்த வாரம் வேல் பூஜையில் வந்து 5 இது வச்சுருந்து நான் பண்ணியிருந்தேன். என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பன்னீர், அதுக்கப்புறம் தேன், தயிர், சந்தனம், பால், இந்த 5ம் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து நான் வேல் பூஜை வந்து பண்ணியிருந்தேன். இந்த வாரம் வந்து ஹேர் கேர் டிப்ஸ் போடலேன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, நான் ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், அது நெக்ஸ்ட் வீக் போட. ஆக்சுவலாக வெந்தயக்களி போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் வந்து என்னால் அன்றைக்கி போட முடியல, கொஞ்சம் எனக்கு ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு. அதனால் வெந்தயக்களி வீடியோ போடவே முடியல. சரி இந்த மாதிரி இதை அட்டாச் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வேல் பூஜை வீடியோவில் சேர்த்து நான் வெந்தயக்களி எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய ஹேர் கேர் டிப்ஸ் உங்களுக்கு வரும், சரிங்களா? என்ன நீ வாரம் வாரம் ஒவ்வொன்றும் போடுறேன், ஏதாவது ஒன்று சொல்லு எங்களுக்கு முடி வளர்கிறதுக்கு அப்படின்னா சொல்யூஷன் வந்துட்டு சின்ன வெங்காயம் தாங்க, அதாங்க பெஸ்ட்டு சொல்யூஷன்ஸ் நான் சொல்லுவேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு எப்போவுமே எந்த ஹேர் பேக் போட்டாலும் நீங்கள் வந்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் சின்ன வெங்காயம் தேய்ச்சி குளிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஹேர் ஃபால் ஆகும், அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அது ஸ்டாப் ஆகும், சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீக் நான் வந்துட்டு என்னோடய ஹேர் கேர் டிப்ஸ் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை 5வது வாரம் நான் 48 வீக்ஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, 5வது வாரம் வெற்றிகரமாக நான் வெத்தலை தீபம் போட்டுட்டேன். அதே மாதிரி தான் விளக்குக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வெத்தலையோட காம்பு நல்லா புது வெத்தலை வாங்கி நல்லா கழுவி அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு, எப்போவுமே திரி போடும்போது ரெட்டை திரியாக போடுங்க. ஏன்னா வந்து கணவன் மனைவி சேர்ந்து தான் இருக்கணுமா, அது பிரித்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு திரி நீங்கள் விளக்கு ஏற்றும் போது ரெட்டை திரியாக போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, சரிங்களா? ரொம்ப நிறைவாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. ஏன்னா 5வது வாரம் வந்து நான் கொண்டு வந்து செலுத்திட்டேன் அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்துச்சு. ஸோ என்னோடய 5th weeks வந்து வெற்றிகரமாக நான் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து தூப தீப ஆராதனைலாம் காமிப்பாங்க. நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இந்த முருகருக்கு இதே மாதிரி ஒரு வெள்ளை கலரில் பாசி வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுருந்தேன். ஒவ்வொரு வாரமும் நினைப்பேன், மறந்து மறந்து போயிடுவேன். நான் கடைக்கு போவேன், ஜாமான் எல்லாம் வாங்குவேன், கரெக்டாக அதை மட்டும் மறந்துட்டு வந்துடுவேன். இந்த வாரம் எப்படி ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு நான் அந்த வெள்ளை கலரில் பாசி வாங்கி நான் போட்டுட்டேன். கொஞ்சம் பெரிய பாசியாக வாங்கிட்டேன், அதை ரெட்டையாக சுற்றி தான் நான் போட்டிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு கற்பூரம் கற்பூரம் ப்ளஸ் வந்துட்டு சாம்பிராணி வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் ஏற்றுறோம் நாங்கள். அது எப்போயுமே நீங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த தூப தீபம்லாம் பண்ணும்போது வீடு ஃபுல்லாக வந்து சுற்றி காட்டுருங்க. ஏன்னா பேட் வைப்ரேஷன் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அதோட இதுக்கு போயிடும். நம்மளுக்கு வந்துட்டு பாசிட்டிவ் தாட்ஸு, குட் வைப்ஸ் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே வீட்டில் விளக்கேற்றினாலே நல்லா வெளிச்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? சாமி நம்பிக்கை இல்லாதவங்க ஜஸ்ட் சும்மா விளக்கேற்றி வச்சுட்டு அது மாதிரி ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பாருங்களேன், உங்களை அறியாமலே உங்களுக்கு வந்து ஒரு குட் வைப் மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேப்பிலை வச்சு கொஞ்சம் அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் நினச்சது வேறங்க, பட் நடந்தது வேறு. நெக்ஸ்ட் வீக் இன்னும் நல்லா அதை டெக்கரேட் பண்ணி காமிக்கிறேன். அப்புறம் உருளியில் நான் நினச்ச மாதிரி வந்து நான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த பொம்மை வந்து என்னோடய சிஸ்டருக்கு கிஃப்ட் வந்தது. ஸோ அதுதான் இந்த உருளி அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நான் நினச்சிட்டே இருந்தேன் ரொம்ப நாள் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து இந்த வீக் வந்து நான் செலிப்ரேட் பண்ணிட்டு, இந்த மாதிரி செலிப்ரேட் இல்லை, ஐ மீன் வந்து உருளி வந்து நான் டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த உருளி டெக்கரேஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோவுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து நம்ம எங்கே விட்டோம்? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நைவேத்தியம் வந்துட்டு இன்றைக்கி வந்து பச்சை பயிறு தான் அவிச்சிருந்தோம் நாங்கள். ஸோ வந்து பச்சை பயிறு அவிச்சு பால் காய்ச்சி அதில் கொஞ்சம் போல் தேன் விட்டு சாமிக்கு நைவேத்தியமாக வச்சு வச்சு அதுக்கப்புறம் வந்து 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பூ, இவ்வளோ இன்றைக்கி வந்து இந்த நைவேத்தியம் தான் நாங்கள் வச்சுருந்தோம். நீங்கள் வேல் பூஜை கும்பிட்டிங்களா? யாரெல்லாம் வேல் பூஜை கும்பிட்டீங்க? இன்றைக்கி யாரெல்லாம் முருகருக்கு என்ன மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்டீங்க, என்ன மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்க்குறேன். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பாருங்கள். இல்லை பிடிக்கலன்னா உங்களுக்கு எது பிடிக்கல அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மித்தது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Keep supporting me. Thank you so much for வாட்சிங் my channel. And உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் guys. Bye, take care, thank you so much.